லாக் பண்ணியிருக்கேன். இந்த இதில் ஒரு முள்ளை லாக் பண்ணியிருக்கேன், இதில் ஒரு முள்ளை லாக் பண்ணியிருக்கேன், இதில் ஒரு முள்ளை லாக் பண்ணியிருக்கேன். அந்த முள் மட்டும் கையில் ஏறிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இது வரைக்கும் நான் பிடிச்ச மீனுக்கெல்லாம் ஏலத்தில் மீன் போட்டு விற்றுருந்தேன்னு வைங்களேன், இன்னொரு ஒரு 100 ரூபா 150 ரூபா வரைக்கும் விற்றுருக்கலாம். நம்மளுக்கு அந்த மீன் வேண்டாம் அப்படின்னு கரையை கடல்ல விட்டுருக்கேன். அவ்வளோதான், பறந்துச்சு மீன். வசமாக வாயிலே அடி ஏறி இருக்கு. இங்கே பாருங்க, தட்டியாச்சு. இப்போ கடலை விட போகிறேன். பக்கத்தில் வந்து. வணக்கம், Wind Fisherman. தூண்டி போடுறதுக்காக நம்ம மாப்பிள்ளையோட போட்டுக்கு வந்திருந்தோம், ஹார்பரில் உள்ள போட்டுக்கு. இப்போ வந்து நம்ம தூண்டியில் வந்து ஒரு மீன் மாட்டிக்கிருச்சு. அது என்ன மீனுன்னு சொல்லி இப்போ வாங்கி காட்டுறேன் பாருங்க. நல்லா இழுத்துக்கிட்டு இருக்குங்க. கையிலேருந்து தூண்டி வந்து கையில வந்து இழுக்குது. இந்த காட்டு மாப்பிள்ளை அப்படி. இங்க பாருங்க எப்படி ஓடுதுன்னு பாருங்க. விட்டாச்சுன்னா உள்ள பறந்துருவாங்க. எப்படி போகிறான், இழுத்துட்டு போகிறான். இப்போ இந்த மீனோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெழுது மீன் தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பிடிக்கணும். கையில் பிடிக்கும்போது வந்து 3 முள் இருக்கும். அந்த 3 முள் மட்டும் கையில் ஏதாவது ஒரு முள் ஏறிடுச்சு அப்படின்னா ரெண்டாவது ரிட்டன் உருவ முடியாது. ஏன்னா அதில் வந்து அரம்பு கணக்காக இருக்கும். சைடு வந்து திருக்கு மீன்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு முள்ளு கணக்காக இருக்கும். அதே முள்ளு கணக்காக தான் இதுலேயும் இருக்கும். இந்த மீனை பிடிக்கும்போது வந்து ரொம்ப கவனமாக பிடிக்கணும். நேராகவும் ஆக மாட்டேங்குது. இந்த 3 விரல தாங்க ஓட்டணும். ஓட்டும் போது வந்து பிடிச்சாச்சு. இனிமே வந்து இதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதில் ஒரு முள் இருக்குது பாருங்க, இதுவும் ஒரு பாயிண்டான முள்ளுங்க. அதே மாதிரி இதுலேயும் ஒரு முள் இருக்குது, சென்ற மேலேக்கும் ஒரு முள் இருக்குது. நான் அந்த 2 முள்ளையுமே லாக் பண்ணி பிடிச்சிருக்கேன். நம்மளோட தூண்டி வந்து நல்லா வசமாக அடி ஏறி இருக்காங்க. நல்லா வசமாக அடி ஏறி இருக்கு. இந்த கெழுதை வந்து இந்த கெழுதுலையுமே ஒரு சீட்டிங் வேலை நடக்கும். என்ன செய்வாங்கன்னா இந்த மீனை வந்து வாங்கி கேரளாவில் நல்லா பீஸ் போட்டுருவாங்க. நல்லா பீஸ் போட்டு வஞ்சர மீன் அப்படின்னு சொல்லி விற்றுருவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். பொரிச்சு சாப்பிட்டாலும் குழம்பு வச்சாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இது வந்து நல்ல கெழுது. கெழுதையே 2 கெழுது இருக்குது. ஒன்று பீ கெழுதுன்னு ஒன்று இருக்குது. இது அந்த மாதிரிப்பட்ட கெழுது கிடையாதுங்க. தூண்டி தட்டியாச்சு. இப்போ கீழே போடுறேன், எப்படி துடிக்குன்னு பாருங்களேன். நம்ம வந்து மீன் பிடிக்கிறதுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னா இறாலு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த இறாலை தான் தூண்டில கொறுத்து போட்டு பிடிச்சோம். இந்த கெழுது மீன் மாட்டிக்கிருச்சு. இன்னொரு இறாலை கொறுத்து நான் போட போகிறேன். இதில் வந்து ஒரு பாறை மீன் கிடச்சிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒரு ராக் ஃபிஷ் கிடச்சிச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சூற மீன்லாம் இதில் கிடைக்காது. சூற மீன் கிடச்சிச்சின்னா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும் டொக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த மீனை கையில் பிடிச்சதுனால அப்படியே அந்த மீனோட மாங்கு ஃபுல்லாக பிசு பிசுன்னு இருந்துச்சு. அதான் அப்படியே கையில் கை கழுவுனேன் லைட்டாக. ஏதோ கடிக்குங்க, கடிப்படுது கடிப்படுது.
இப்போ இன்னொரு மீன் நமக்கு வசமா அடியேறிடுச்சுங்க. அப்படியே காட்டுவோம் மாப்பிள்ள, அங்க பாரு, நல்லா உயிரோட அங்கிட்டு இங்கிட்டு இழுத்து கிடக்குங்க. இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா கெழுது மீன் தான். எப்படி இருக்கான்? ஆல்ரெடி நம்ம பிடிச்ச மீன் செத்து போயிட்டான். செத்து போயிட்டு இது செத்துருச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு பிடிச்சிருக்கா. செத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பிடிச்சிருக்கு. இது இங்க பாருங்களேன், தூண்டி எப்படி முழுங்கிருக்கான்னு பாருங்க. நல்லா வசமா முழுங்கிட்டான். அப்புறம் என்ன செய்யணும், விரல உள்ள விட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மீனை தட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்த ஒரு இறாலை குத்தி நம்ம வீசிடுறோம். இதுல ஏதாவது ஒரு பாறை கீரை வேற்று மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம். இப்போ அடுத்ததா நம்மளுக்கு இன்னொரு மீன் கிடைச்சிருச்சு. வசமா இழுக்காங்க. கையில இருந்து வசமா கரம வாங்குறாங்க பாரு, வரமாட்டேங்க பாரு. இதோட பெருசா இருக்க முடியாது. ஏன் வந்துட்டாங்க. ஏ பெல்ட்டிலாம் அடிக்கப்பா மீன். இந்த மீன் பெல்ட்டிலாம் அடிக்குது. குட்டிக்காரனெல்லாம் காட்டுறான். சவளையன் கடை, சவளையன் கடை, சவளையன் கடை, சவளையன் கடை. அடி இதுல எப்படி ஏறி இருக்கான்னு பாருங்களேன். இங்க பாரு, அடி வசமா விழுந்திருக்கான். ஆனா ஈஸியா தட்டிடலாம், தட்டிடலாம்ல. அவ்வளவுதாங்க, 3 மீன் பிடிச்சிருக்கோம். இதுலயாவது ஒரு பாறை கீரை ஏறி இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். பார்ப்போம் இதுல என்ன மீன் வருதுன்னு. இதுலயும் என் பார்வைக்கு இதே மீன் தான் வரும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும். இப்போ அந்த மீனை வந்து நம்ம வீட்டு கறி கொண்டு போறது கிடையாது. மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன், அவனும் வேண்டாம்னு சொல்லிட்டான். இப்போ அந்த மீனை வந்து நம்ம கடல்ல போட போறோங்க. உயிரோட தான் இருக்கு. இப்போ பிடிச்ச மீன் நல்லா உயிரோட இருக்கு.
பாருங்க, இதை வந்து நம்ம கடல்ல விட போறோம். விட்ட ஸ்பாட்ல எப்படி ஓடுதுன்னு பாருங்களேன். பார்த்து முள்ளு கிடக்கு, பறந்துட்டான். ஒண்ணு சூட் ஆயிட்டான்.
ஆளையும் காணும், அட்ரஸையும் காணும்.
ஆளையும் காணும், அட்ரஸையும் காணும். 60 தெரியாம போயிட்டான். இது அரை உயிர்ல கிடக்கு. இது போட்டவனே ஓடிடுவானு தெரியல. ஓட்டுச்சுன்னா நல்லதுங்க. மிதந்துட்டேனே, உயிர் வந்துருமா இதுக்கு?
தெரியலையே, பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்.
இது அரை உயிர்ல கிடக்கு. ஆனா ஒண்ணு செத்து போச்சு. இங்க பாருங்களேன். இது பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா மண்டையை போட்டுருச்சு. டோட்டலா மண்டையை போட்டுருச்சு. அது அரை உயிர்ல கிடக்கு. அது பொழைச்சாலும் பொழைக்கலாம். இது வேண்டாங்க. 3 மீனுமே கடல்ல போட்டாச்சு. இப்ப இன்னொரு மீன் நம்மளுக்கு வசமா மாட்டிக்கிட்டுங்க. நல்லா சரியான இழுவலுக்கு அங்க பாரு, வரத வரத கட்டு. ஏய் இங்க பாரு, அதோட பெரிய மீன் இது. இப்ப இந்த மீனை நம்ம வீட்டுக்கும் கொண்டு போக போறது கிடையாது. நல்லா சைஸ் சைஸா வருதுங்க. இந்த மாதிரி மீனை நீங்க உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க வீட்டுக்கு கொண்டு போவீங்களா, இல்ல என்னை மாதிரி கடல்ல போடுவீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இதே வந்து கடல்ல அப்படியே விட போறோங்க. நம்ம எடுத்து போட்டு வச்சு விட்டோம். அது வந்து 2 மீன், ஒரு மீன் அரை உயிர்ல போச்சு, ஒரு மீன் செத்து போச்சு, ஒரு மீன் உயிரோட போயிட்டு. அதனால இதை வந்து அப்படியே விட போறோங்க. நல்லா பெரிய மீனா இருக்கான். வசமா அடி ஏறி இருக்கான் தொண்டுல. இதையும் தூக்கி இந்த சைடே போட்டுருங்க. போட்டா அப்படியே
கொண்டு வா. ஆ போடுங்க.
ஓ தண்ணிக்குள்ள போட போறேன். பறந்துட்டான், சூட் ஆயிட்டாங்க. மீன் பிடிச்சிட்டு இப்பதான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படகுகளா கரையை மீன் விற்கிறக்காண்டி வந்துகிட்டு இருக்காங்க. எவ்வளவு கொக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த மீன்களை வேட்டையாடி சாப்பிட்றதுக்காக, நாங்க பிடிச்ச மீன்களை எங்கள்கிட்ட இருந்து பறிச்சு சாப்பிட்றதுக்காண்டி எவ்வளவு கொக்கு சுத்தி அலையுதுன்னு பாருங்க. பாக்குறதுக்கே சூப்பரா இருக்குங்க. இப்போ இந்த போட்டு பாத்தீங்க அப்படின்னா கடலுக்கு இப்பதான் போறாங்க மீன் பிடிக்கிறதுக்காக. 3 இன்ஜின்ல ஓட போறாங்கங்க. யமகா இன்ஜின், 3மே யமகா இன்ஜின். இதுவும் அதே மீனா தாங்க மாட்டிருக்கு. ஆனா அதோட இது நல்லா பெருசா இருக்கு. நல்லா பெரிய மீனா வந்திருக்கு. அதோட இது நல்லா பெரிய மீனா வந்திருக்கு. இப்ப இதையும் நம்ம தட்டி கடல்ல விட போறோம். கையில குத்திட்டோம் அப்படின்னா சோழி முடிஞ்சது. இங்க பாருங்க, முள்ளெல்லாம் கரெக்டா லாக் பண்ணிருக்கேன். இந்த இதுல ஒரு முள்ளை லாக் பண்ணிருக்கேன், இதுல ஒரு முள்ளை லாக் பண்ணிருக்கேன், இதுல ஒரு முள்ளை லாக் பண்ணிருக்கேன். அந்த முள்ளு மட்டும் கையில ஏறிடுச்சு அப்படின்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. இது வரைக்கும் நான் பிடிச்ச மீன்களை ஏலத்துல மீன் போட்டு வித்துருந்தேன்னு வைங்களேன், இன்னொரு ஒரு 100 ரூபா 150 ரூபா வரைக்கும் வித்துருக்கலாம். நம்மளுக்கு அந்த மீன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கரையை கடல்ல விட்டுருக்கேன்.
அவ்வளோதான், பறந்துச்சு. இப்போ அடுத்து ஒரு இறாலை குச்சி நம்ம போட்டோம். இறாலுமே நம்மள்ட்ட இப்போ காலியாக போகுதுங்க. இறாலுமே கொஞ்ச இறால் தான் இருக்கு. மீன் நம்மளுக்கு வசமா அடியேறிடுச்சுங்க. ஐயோ, இதுவும் பாத்தீங்க அப்படின்னா அதே கெழுதுதாங்க. இங்க பாருங்களேன், அதே கெழுதுதான். வசமா அடி ஏறி இருக்கான், நல்லா வசமா அடி ஏறி இருக்கான். எதுல ஏறி இருக்கான்னு பாத்தீங்கன்னா மொத்த சைடு கண்ணுலயே விழுந்திருக்கு. மொத்த கண்ணுலயே விழுந்திருக்காங்க அடி. எப்படி ஓடுறான் பாருங்க. சிரிக்கிறத பாருங்க, சிரிக்கிறத பாருங்க. தட்டி கடல்ல போட்டுரும். ஏய், அமைதியா இருந்தாலும் தட்டுவேன் நானே. இப்ப தட்டுவேன். மொத்த கண்ணே காலி ஆயிட்டு. கரெக்டா எதுல விழுந்திருக்குன்னு பாருங்க அடி. கரெக்டா ஒத்த சைடு கண்ணுலயே விழுந்திருக்கு. ஆனா ஆமா, கண்ணு காலிங்க. அந்த சைடு கண்ணே காலியா போச்சு. பாவம். ஆமால அவ்வளவு பறந்துட்டான், சூட் ஆயிட்டான். ஏய், இன்னொரு மீன் வசமா அடி ஏறிட்டுங்க. என்ன மீன் பாத்தீங்கன்னா பாப்பு மீன். இன்னொரு டைப்பால இருக்கு. ஏ என்ன மீன் வந்திருக்கு பாருங்க. இங்க பாறை மீன் வந்திருக்கு குட்டியா. கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் நவுண்டு வாங்க போய்கிட்ட பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. குட்டி பாறை மாட்டிருக்கு நம்மளுக்கு. தண்ணிக்குள்ள ஓட விட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வசமா பறக்கான. ஏன் சூட்டாகிறான் பாரு. சூப்பரா இருக்குல்ல. என்ன செய்யலாம்? இதை தட்டி கடலை போட்டுருமா இல்ல வீட்டுக்கு கொண்டு போமா?
ஓட்டுருவேன். ஒன்றை கொண்டு போய் என்ன பண்ண?
ஒன்னை கொண்டு போய் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேனே.
ஆ.
இதையும் தட்டி நம்ம கடலே விட்டுருங்க. மீன் வசமா வாயிலே அடி ஏறி இருக்கு. இங்க பாருங்க, தட்டியாச்சு. இப்ப கடலை விட போறேன். பக்கத்துல வந்து அவ்வளவுதான். இப்ப இன்னொரு மீன் நம்மளுக்கு வசமா அடி ஏறி இருச்சுங்க. இந்த மீன் பாத்தீங்க அப்படின்னா இந்த கெழுது மீன் தான். அதுவும் இந்த கெழுது மீனா தான் அடி ஏறி இருக்கு. அப்படி தண்ணிக்குள்ள போடுறாங்க காட்டு. வசமா ஓடுறான் பாருங்க, சரியான ரேஸ். இதையும் தட்டி கடலை விட்டுருமா?
ஆம்.
நல்லா இருக்கா பாருங்க, சரியான இது.
கரெக்டாக இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒத்தட்டு சைட்லேயே தான் அடி ஏறி இருக்குங்க. ஒத்தட்டு சைட்லேயே தான் அடி விழுந்திருக்கான். பாருங்க எப்படி விழுந்திருக்கு. கண்ணை எப்படி திரு திருன்னு முழிக்குன்னு பாருங்களேன். அந்த மீன் கண்ணை அங்கிட்டு இங்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கு. தட்டிட்டு அதுக்குள்ளேயே தூண்டி தட்டிட்டு அப்படியே கடல்ல விடுறேன். கொஞ்சம் க்ளோஸ் அப் போகும். அவ்வளோதான், சூட் ஆயிட்டு. இன்னும் ஒரே ஒரு இறம் மட்டும் தாங்க இருக்கு. அவ்வளோ ராலி காலி பண்ணி வச்சு இன்னும் 2 நாள் இருக்கு. 2 நாளையும் மொத்தமாக குத்தி போட்டுட்டு அப்படி வீட்டை பார்த்து கிளம்ப வேண்டியதுதான். இவ்வளோ நேரம் தூண்டி போட்டேன், இறாலு ஃபுல்லாக காலியாயிருச்சு. மிச்சம் 2 நாள் இருந்துச்சு, அதையும் போட்டு காலி பண்ணியாச்சு. மீன் ஒன்று நம்மளுக்கு பாறை கிடைக்கும்னு நினைச்சேன், பாறை கிடைக்கல. ஒரே ஒரு குட்டி பாறை கிடைச்சிச்சு, அதையுமே கடல்ல விட்டாச்சு. அவ்வளோதாங்க, சுற்றியாச்சு. சுற்றிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். வயிறு வேற பசி எடுக்க ஆரம்பிச்சிட்டு. காலையில் சாப்பிடாம தான் வந்தேன் தூண்டி போடுறதுக்கு. நானும் மாப்பிள்ளையும் சாப்பிடவே இல்லைங்க. காலையில் அவனை கூப்பிட்டு வந்துட்டேன். அவனே கூட வந்துட்டான். அப்படி இப்போதான் வீட்டுக்கு போய் வயிறு பசி, சரியான வயிறு பசி. பசினா ரொம்ப சரியான பசி. ஏன்னா கடல் மேலே அப்படியே உட்காந்து ரொம்ப நேரம் தூண்டி போடுறோமா, அது வயிறு பசி, சரியான வயிறு பசி ஆயிடுச்சு. வீட்டில் போய் சாப்பாடு எடுத்துட வேண்டியதான்.
இந்த வீடியோ இந்த இடத்துல நாங்கள் இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. என்னை கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா Wind Fisherman தான். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்.